தூத்துக்குடி மேற்கு பகுதி திமுக சார்பில் டூவிபுரத்தில் நீர் மோர் பந்தலை அமைச்சர் கீதாஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர் உள்ளிட்ட பல வகைகளையும் வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக வெயிலின் உச்சத்தால் பொதுமக்கள் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். தவிர்க்க முடியாத காரணத்தால் வெளியே வரும் பொதுமக்கள் குடிநீருக்காக அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதாஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோரின் அறிவுரைப்படி தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் திமுகவினர் குடிநீர் பந்தல் அமைத்து வருகின்றனர். இதேபோல் தூத்துக்குடி மேற்கு பகுதி செயலாளர் ரவீந்திரன், மாநகராட்சி கல்விக்குழு தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான அதிர்ஷ்டமணி ரவீந்திரன் ஆகியோர் ஏற்பாட்டில் தூத்துக்குடி டூவிபுரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள நீர் மோர் பந்தல் திறப்பு விழாவிற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் அமைச்சர் கீதாஜீவன் கலந்து கொண்டு நீர் மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி உள்ளிட்ட பல வகைகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், அரசு வழக்கறிஞர் மோகன்தாஸ், மாவட்ட பிரதிநிதி கதிரேசன், மண்டல தலைவர்கள் அன்னலட்சுமி, கலைச்செல்வி, திலகராஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், கோட்டுராஜா, அந்தோணிராஜ், உமர், தகவல் தொழில்நுட்ப அணி மார்க்கின் ராபர்ட், திலீப்ராஜன், செந்தில்குமார், கார்த்திகேயன், அன்பழகன், செல்வராஜ், ரமேஷ், ஆனந்த், லாரன்ஸ், சதீஷ்குமார், முனியராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.